அந்த அறுபது வயதிலும் இருபது வயது போல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்? செல்லோட இறப்பு சதவீதத்தை குறைச்சு செல் புதுப்பிப்பு சதவீதத்தை அதிகரிக்க செய்யணும், அவ்வளோதான். அதுக்கு என்னங்க பண்ணணும்? மகிழம்பூ ஆயிலை, இந்த ஆயிலை நீங்கள் நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு படுத்தலாம். முகப்பொலிவு அதிகரிக்க, முகச்சுருக்கம் மறைய இது ரொம்ப ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில். இதை நீங்களே தயார் பண்ணி நீங்களே பயன்படுத்தி பாருங்க. ஹெல்த் கபே சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அறுபது வயசு ஆன பிறகு இருபது வயசு மாதிரியே இருக்கணும் அப்படின்றது நிறைய பேரோட எண்ணங்களா இருக்கு. அந்த அறுபது வயதிலும் இருபது வயது போல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யலாம்? குறிப்பாக முகத்துல தெரியணும் அந்த மாற்றம் அப்படின்றது தான் நிறைய மக்களோட எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா அறுபது வயசுல முகமெல்லாம் சுருக்கமாயிருதே, முகமெல்லாம் சுருக்கமாகி தொங்கிருதே, இந்த முக சுருக்கம் மறைந்து அந்த புது பொலிவுடன் முகம் இருக்க என்னங்க பண்ணணும் அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. நிறைய நம்மக்கிட்ட வரக்கூடிய பேஷன்ஸே வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இளமையாக எங்களுடைய ஃபேஸ் தெரியணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்றதான் கேட்குறாங்க. நிச்சயமாக அது நம்ம ஹெல்த் கபே வியூவர்ஸ் எல்லா பேருக்குமே வந்து கொடுத்துடலாமே அப்படின்றது தான் இந்த பதிவு. ரைட். பொதுவாக நமக்கு வந்து நம்மளுடைய செல்கள் அனைத்தும் நம்ம பிறந்ததுக்கு பிறந்ததுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருக்குது. எப்போ? லைஃப் டைம் தான். இந்த புதுப்பிக்கிற சதவீதம் அதிகமாகவும் இறப்பு சதவீதம் கம்மியாகவும் இருக்கும் நம்ம இளமை பருவத்தில். அப்போ நம்ம இளமை பருவத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்கள் புதுப்பிக்கப்படுவதால் நம்ம இன்னும் சின்ன குழந்தையிலிருந்து அடுத்து வந்து ஒரு இளமை பருவம், கன்னி பருவம்னு சொல்லி சொல்லுவோம், அந்த மாதிரி பருவத்துக்கு வரும்பொழுது கூட நம்ம வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நம்மளுடைய முகம் மாடுலேஷன் எல்லாமே வந்து மாறி இருக்கும். அந்த ஃபேஸே வந்து டோட்டலாக மாறி இருக்கும். என்னடா குழந்தை முகமாக இருந்து இப்போ வந்து இளைஞராக மாறின பிறகு ஃபேஸ் ஃபுல்லாகவே மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா செல்கள் புதுப்பிப்பதால் அங்கே புதுப்பிப்பும் தன்மை அதிகமாக இருப்பதால் இங்கே முகம் மாற்றம் நடந்தது. ஆனால் ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட முகம் ஒரே மாதிரியே ட்ராவல் பண்ணுது. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி டோட்டலாக மாறிடுச்சு. இன்றைக்கி ஒரு சின்ன குழந்தையோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு ஒரு நாற்பது வயசு உள்ள ஒரு நபரோட ஃபோட்டோ எடுத்து பார்த்தோம்னா சம்பந்தமே இருக்காது. ஓ, இவர் தானா இவர் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கே நிறைய சிரமங்கள் இருக்கும் இல்லையா? ஆமாம். அந்த மூக்கு நீளமாக குட்டையா இதுகள்லாம் வச்சு தான் அந்த நெத்தி அடர்ந்து படர்ந்து இல்லை சுருக்கமாக இதை வச்சு தான் வந்து கூட அடையாளமே வந்து பார்ப்பாங்க. அப்போ டோட்டலாக மாறிக்குது. ஆனால் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு உள்ள மதிக்கத்தக்க ஒரு நபர் அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசுக்கு போனாலும் அங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரியே தான் ட்ராவல் ஆகிருக்கிறாங்க, ஒரே மாதிரி தான் முகம் இருக்குது. அந்த முடி உதிர்வு இப்படி இந்த முடிகளில் மட்டும்தான் அந்த மாற்றங்கள் வந்து தெரிய வரும் இல்லையா? ஆமாம். அப்போ இங்கெல்லாம் என்ன நடக்குது அப்படின்னம்னா அங்கே புதுப்பித்தல் பணி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சிருக்குது. இறப்பு சதவீதம், செல்களினுடைய இறப்பு சதவீதம் அதிகமாகுது. அதுதான் முதுமை தோற்றம்.
அதனால தான் ஒரு மனிதருக்கு இந்த மாதிரி வந்து ஃபார்ட்டி அப்புறம் ஃபார்ட்டிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஆமாம், அந்த ஃபார்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த புதுப்பித்தல் பணி நல்லாவே நடந்துகிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். அது இன்னும் சொல்லப்போனால் அந்த தேர்ட்டிக்கு அப்புறமே கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். குறைய ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு வரும். நான் ஃபார்ட்டியில் ஸ்டடியாக நிற்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இறங்கு முகம் தான் சொல்லி சொல்லலாம். அதாவது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு ப்ராசஸில் செல்கள்லாம் புதுப்பிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சு அந்த செல் இறப்பு சதவீதம் அதிகமாகிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நாற்பது வயதுக்கு மேலேயும் நம்ம செல்களை புதுப்பிக்கிற பணியை நம்ம தூண்டுறோம் அப்படின்னம்னா நமக்கு நம்மளுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்பவுமே, அதாவது இருபது வயசுல இருந்த மாதிரியே இளமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவ்வளோதான். செல்லோட இறப்பு சதவீதத்தை குறைச்சு செல் புதுப்பிப்பு சதவீதத்தை அதிகரிக்க செய்யணும். அவ்வளோதான். அதுக்கு என்னங்க பண்ணணும்? அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இதுக்குள்ள ஃபர்ஸ்ட் மனம், அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு உணவு, நல்ல உணவு, அதுக்கப்புறம் நல்ல உறக்கம், சரிங்களா? அதுக்கப்புறம் நல்ல ஓய்வு. இது ரொம்ப முக்கியம். ஆனால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நாற்பது வயசுக்கு மேலேயும் ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்லேயே வந்து தினம்தோறும் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குதுன்னா அவர்களுடைய முகம்தான் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து முதுமைக்கு தோற்றத்துக்கு போகும். உணவு முறைகளில் குறிப்பாக எண்ணெயில் பொரித்த உணவுகள் அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது முதுமை தோற்றத்தை சீக்கிரமாக கொண்டு வந்து விட்டுரும். ஏன்னா நம்மளுடைய ஸ்கின்னெல்லாம் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். அதான் ஒரு விஷயமே. அதுக்கப்புறம் நைட்டு இரவு தூக்கம் உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அதுவும் வந்து முதுமை தோற்றத்துக்கு ஈஸியாக கொண்டு போயிடும். நீங்கள் பாருங்கள், நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருங்க, காலையில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு முகமே ஒரு இருளடிச்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? இருளடிச்ச மாதிரி இருக்குது, இருட்டாக இருக்குது, பிளாக் அடிச்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் அதே நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் முகம் மலர்ந்த மாதிரி இருக்கும். அப்போ இளமையாக இருக்கணும்னா தூக்கம் ரொம்ப முக்கியம். நீங்கள் நைட்டு ஃபுல்லாக நைட் டைம் ஃபுல்லாக வேலை பார்க்குறது, நைட் ரொம்ப லேட் நைட் படுக்கிறது, இதெல்லாம் இருக்கப்படும் பொழுது இது முதுமையான தோற்றத்துக்கு சீக்கிரமாக கொண்டு போய் விட்டுரும். அதான் ஒரு விஷயம். ரைட். அப்போ மனம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உணவு, நல்ல உறக்கம், ஓகே, இது மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிச்சிட்டு வந்தோம்னாலே போதும், என்றுமே இளமையாக இருக்கலாம். ஒன்று. அடுத்தது நம்ம உடம்புல இருந்து கழிவு வெளியேற்றத்திற்கு நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி நம்ம வந்து தண்ணீர் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறது. நம்ம உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் நீரால தான் நிரம்பி இருக்குது. ஆனால் பாருங்க, ட்ரையாகவே இருக்குது. அந்த ட்ரையாக இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வேகமான முதுமை தோற்றத்துக்குள்ளே போகிறாங்க. எப்பவுமே ஈரப்பதம் இருக்கிற மாதிரி நம்மளுடைய ஸ்கின்ல வந்து ஒரு ஆயிலிஸாக இருக்கும். அந்த ஆயிலிஸான ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த சைனிங் இருக்கும், இளமையான பருவத்துக்கு இருக்கும். அந்த வகையில் நம்மளுடைய உடம்பு அதை இளமையாக மாறணும் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதற்கு நம்ம தண்ணீர் நல்லா அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது.
உடல் முழுவதும் வந்து நம்ம வந்து எண்ணெய் அப்ளை பண்ணி நம்ம குளிக்கக்கூடிய ஒரு முறை இருந்தது, அதை விட்டுட்டோம். அப்போ தான் அந்த ஈரப்பதம் கூட இருக்கும். அப்போ ஆயில் பாத் நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லது. ரைட். நம்ம உடம்பு முழுவதுமே சுத்தமானால் மட்டும்தான் முகம் மலரும். இதை முதல்ல நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இருந்தாலும் இந்த முகத்திற்கு மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது பண்ணி ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா முகச்சுருக்கம் இல்லாமல் பண்ண முடியுமாங்க அப்படின்றது நிறைய பேரோட எதிர்பார்ப்பு. அதற்காக ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸு சொல்கிறேன், அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய ஃபேஸில் முகச்சுருக்கம் இல்லாமல் சூப்பராக ரெடியாகலாம். என்ன பண்ணணும், இதற்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஆலிவ் ஆயில் ஒரு நூறு எம்எல் அப்படின்ற ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுடைய அளவு அதிகமாக தேவைப்படுறதுக்கு தக்கன அந்த ரேஷியோவை மாற்றிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆலிவ் ஆயில் ஒரு நூறு எம்எல் எடுத்துக்கோங்க. மகிழம்பூ, மகிழம்பூ அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கலாம் சில நபர்கள், சில நபர்கள் கேள்விப்படாமல் இருக்கலாம். மகிழம்பூ இன்னைக்கு வந்து அதை வந்து உலர்த்தி காய வச்சு அதை வந்து வச்சுருப்பாங்க. சில நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த மகிழம்பூ வாங்கிக்கோங்க. இந்த நூறு எம்எல் ஆலிவ் ஆயிலில் ஐம்பது கிராம் மகிழம்பூ வந்து போடுங்க. இதான் ரேஷியோ. உங்களுக்கு அளவு வேணும்னா இதை நீங்கள் அப்படியே டபுளாக ட்ரிபிளாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், அதிகமாக வேணும் அப்படின்னா. அந்த ஐம்பது கிராம் மகிழம்பூ போட்டு அதை வந்து சூரிய புடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா? அந்த சூரியன் அதன் மீது படுற மாதிரி மேலே கொண்டு போய் மொட்டை மாடியில் நீங்கள் வந்து வெளியில் வச்சுருங்க, ஓகேங்களா? ஓப்பனில் வச்சிடணும். அந்த சூரிய ஒளி அதன் மீது பட்டு அந்த சூரியனே வந்து அதாவது அதை வந்து காய்ச்சும், அவ்வளோதான். அந்த எண்ணெயை வந்து நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்சறதை விட சூரிய ஒளியினுடைய வெப்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து காய்ச்சப்படும். அப்போ மகிழம்பூவோட எசன்ஸ் அப்படியே ஃபுல்லாக இறங்கும். மகிழம்பூவோட எசன்ஸ் இறங்கி அந்த ஆயிலோட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அது நல்ல முருகல் பதத்துக்கு வந்து வந்துடும். அந்த எசன்ஸ் வந்து கலர் மாறும். இதை ஏழு நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து வெயிலில் வந்து வைக்கணும். குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு நாள் கூட வைக்கலாம். நூறு எம்எல்க்குங்கும் பொழுது நீங்கள் வந்து ஒரு த்ரீ டேஸ் ஃபைவ் டேஸ்லேயே உங்களுக்கு வந்து கரெக்டாக கிடைச்சிரும். கொஞ்சம் அளவு அதிகமாக வைக்கிறீங்கன்னா நீங்கள் செவன் டேஸ் வைங்க, அதிகபட்சம் ஒரு இருபத்தோரு நாள் வைங்க போதும். நல்ல எசன்ஸ் வந்து இறங்கி வந்துடுங்க. இப்போ இந்த மகிழம்பூ ஆயிலை, இந்த ஆயிலை நீங்கள் நீங்கள் நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு படுத்தலாம். இது நாளடைவில் போக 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 என்ன நடக்கும்னு பாருங்கள். மகிழம்பூவுக்குன்னு அப்படி ஒரு தன்மை இருக்குதுங்க. அந்த தன்மை உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய முகச்சுருக்கத்தை வந்து போக்கும். இந்த முகச்சுருக்கம் படிப்படியாக போய் ஃபேஸ் வந்து சைனிங் கொடுத்துரும், க்ளோ கொடுத்துரும். ஏன்னா பகல் நேரத்தில் தேய்ச்சிக்கலாமா? தாராளமாக பகல் நேரத்துலையும் தேய்ச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நைட்டு படுக்கும் பொழுது தேய்ச்சி படுக்கிறது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னா நீங்கள் நைட்டே வந்து பயன்படுத்தலாம். இல்லை பகல் நேரங்களில் நான் தேய்ச்சிக்கலாமான்னா தாராளமாக பகல் நேரங்களையும் தேய்ச்சிக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு எடுத்து ஃபேஸ் ஃபுல்லாக சீரம் அப்ளை பண்ணுற மாதிரி ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணாலே போதும், சூப்பர். ஏன்னா நீங்கள் அது காலையில் தேய்ச்சிக்கிட்டு நீங்கள் வந்து வெயில் பக்கம் போகிறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த வெயில் அதிகமாக ஃபேஸில் பட்டு ஒரு மாதிரி ஃபேட் ஆகும் பாருங்கள், அது கூட நடக்காது. முகப்பொலிவு அதிகரிக்க, முகச்சுருக்கம் மறைய இது ரொம்ப ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில். இதை நீங்களே தயார் பண்ணி நீங்களே பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றம் கிடைச்சது அப்படின்றத அனுபவத்தை கூறுங்கள். இதுபோல் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கும் இந்த டிப்ஸை சொல்லி பயன்படுத்தி அவர்களையும் முகப்பொலிவுடன் வர செய்யுங்க. அறுபது வயதை இருபது வயது இருப்பது போல் தோற்றத்தை உங்களுக்கு கிடைத்து ஆரோக்கியமாக வாழவும் அழகாக வாழவும் வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Health cafe Tamil சேனலை subscribe பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.